அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இறந்தவர் உங்கள் கனவில் வருவது எதற்காக தெரியுமா? பலர் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு, என் கணவர் இறந்து விட்டார், ஆனால் அவர் அடிக்கடி என் கனவில் வருகிறார் என்று மனைவி சொல்கிறார்கள். கணவனோ மனைவி இறந்து விட்டால் அவள் அடிக்கடி என்னுடைய கனவில் வருகிறாள் என்று கணவன் சொல்கிறான். பிள்ளைகளோ தன்னுடைய தாயோ தந்தையோ கனவில் வருகிறார்கள் என்று பிள்ளைகள் சொல்கிறார்கள். இறந்த பிள்ளைகள் பெற்றோருடைய கனவிலே அடிக்கடி வருகிறார்கள். இப்படி பல பேர் கனவிலே பலர் வருகிறார்கள். கனவிலே ஏன் அவர்கள் வருகிறார்கள் என்று கேள்வி கேட்கிறீர்கள். அவர்கள் உங்களோடு வாழ்ந்த பொழுது உங்களிடம் சொல்ல முடியாத, பகிர்ந்து கொள்ள முடியாத பல விஷயங்கள் இருந்திருக்கலாம். வாழும் பொழுது சொல்ல முடியவில்லையே, இப்போதாவது நாம் சொல்ல வேண்டிய விஷயங்களை, மறந்து போன விஷயங்களை, விட்டுவிட்ட விஷயங்களை எடுத்து சொல்லலாமே என்று அவர்கள் கனவில் வரலாம். அதே நேரத்தில் சில விஷயங்களை உங்களுக்கு அறிவுரைகளாக, ஆலோசனைகளாக, வழிகாட்டுதல்களாக சொல்லுவதற்கு கூட சிலர் கனவில் வருகிறார்கள். ஒரு சிலரோ தான் ஆவி உலகிலே படுகின்ற துன்பங்களை, கஷ்டங்களை, கவலைகளை, வேதனைகளை உங்களோடு பகிர்ந்து கொண்டு சொல்லுவதற்காக வருகிறார்கள். அதிகமாக வருவது தன்னுடைய வேதனைகளை சொல்லுவதற்காக தான் இருக்கிறது. அவர்கள் எந்த நேரங்களில் கனவில் வருகிறார்கள் பார். கனவு என்பது நமக்கு இரவு இரண்டு மணியிலிருந்து நாலரை மணிக்குள் காலை அதிகாலை வேளையில்தான் கனவுகள் வருகிறது. பெரும்பாலானோருக்கு கனவுகள் வருவது அந்த நேரத்தில் தான். காரணம், அந்த நேரத்தில் உலகமே நிசப்தமாக, அமைதியாக, சைலண்டாக இருக்கிறது. அந்த அளவிற்கு சத்தத்துடைய அதிர்வலைகள் இருப்பதில்லை. அதே நேரத்தில் மனிதர்களுடைய மன எண்ணெய்கள் எண்ணங்கள் வெளி உலகிலே அதிகமாக பரவுவது இல்லை. ஏனென்றால் எல்லோரும் உறக்கத்தில் இருக்கிறார்கள்.
அந்த நேரம் பிரபஞ்ச வெளியானது தொண்ணூறு சதவிகிதம் அமைதியிலே இருக்கிறது. உலகில் உள்ள பல்லாயிரம் கோடிக்கணக்கான மக்களுடைய மன எண்ண அலைகள் மேலே, அலைவரிசைகள் மேலே பரவும் போது மனிதர்களுக்கு அமைதி என்பது ஏற்படுவதில்லை. அதனால் இரவு நேரங்களில் இரண்டு மணியிலிருந்து நாலரை மணி வரைக்குள் ஆழ்ந்த உறக்கத்தில் உலகமே உறங்கிக் கொண்டிருக்கிறது. சிலர் கேட்கலாம், நமக்கு தான் இரவு, ஆனால் வெளிநாடுகளில் பகலாக இருக்கிறதே என்றால் எழுபது சதவிகிதம் இரவில் அமைதியாக இருக்கின்ற நாடுகள் இருக்கிறது. இங்கு இரவு என்பது அங்கே பகல் என்பது ஒரு இருபத்தைந்து சதவீத மக்கள் தான். ஆக ரெண்டு மணியிலிருந்து நாலரை மணிக்குள் அந்த கனவுகள் வருவதற்கு காரணம், அந்த நேரத்தில் தான் அந்த இறந்து போனவருடைய ஆன்மாவானது, ஆத்மாவானது உங்களோடு நேரடியாக தொடர்பு கொள்வதற்கு எளிதாக இருக்கிறது. அந்த நேரத்தில் தான் ஆவி உலகிலிருந்து அந்த ஆன்மாவானது, அந்த சூக்கும உடலானது பூமிக்கு அருகில், உங்கள் அருகில் வந்து நிற்கிறது. உங்களோடு தன் மனதில் உள்ள விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக வருகிறது. அதுதான் உங்களுக்கு கனவுகளாக தோன்றுகிறது. அடிக்கடி கனவில் வருகிறார் என்றால் அவர் ஆவி உலகிலே அவருடைய ஆன்மா சாந்தி அடையாமல் தவிக்கிறது என்பதுதான் உண்மை. அந்த ஆன்மா சாந்தி அடையவில்லை என்பதை உங்களுக்கு எடுத்து காட்டுவதற்காக தான் அடிக்கடி கனவில் வருகிறார்கள். இப்ப அந்த ஆன்மா சாந்தி அடைவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை நீங்கள் செய்துவிட்டால் அதற்கப்பால் அவர் கனவில் வருவது என்பது நின்று போய்விடும். தெரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.